ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், AK குடும்பத்துலேருந்து பேசுகிறாங்க. பாருங்கள், கீழாநெல்லி மழைக்கு அப்புறமா நல்லா வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலைக்கு இது தவிர வேறு நல்ல மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமருந்து. மஞ்சள் காமாலை இருந்தனாக்கா கீழாநெல்லி தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரணும். அப்படி ரெண்டுத்துக்கும் உள்ள ஒரு நேரடி தொடர்பு. இந்த கீழாநெல்லியை நம்ம என்ன பண்ணணும், பறித்து நல்லா அலசிட்டு அந்த தழையெல்லாம் பறித்து அரைச்சி பாலில் கலந்து ஒரு மண்டலம் இப்படி குடித்தா நமக்கு வந்து இந்த கிட்னி ப்ராப்ளத்தில் இருக்கிற அந்த கல்லெல்லாம் உப்பு எல்லாம் கரைஞ்சிரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த மஞ்சக்காமாலைக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க, இதை கொடுப்பாங்க. இது வேர் கூட நல்லா எடுத்துட்டு கழுவி அதையும் அரைச்சி பாலில் கலந்து குடிக்கலாம். அப்புறம் தலையிலையும் தேய்ச்சி குளிக்கலாம். இதை நல்லா அரைச்சி தலையில் நல்லா அப்படி பாலில் கலந்து ஒரு மணி நேரம் ஆட்டம் தலையில் நல்லா ஊற வச்சிட்டோம்னாக்கா, ஊற வச்சு குளிச்சோம்னாக்கா இந்த நம்ம உடம்புல இருக்கிற அந்த மஞ்சக்காமாலையெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் மஞ்சக்காமாலையே நமக்கு வராது. எனக்கு அப்படி தான் வந்தது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடுச்சு. அந்த மஞ்சக்காமாலை வந்தால் உடனே நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு உங்களுக்கு தெரியும். உடலே சீர்கெட்டு போயிடும். அதனால் அந்த சீர்கேடு வராமல் தடுக்கணும்னா நம்ம இந்த மருந்தை பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம அலட்சியப்படுத்துகிறோம். எளிதாக கிடைக்கிது, பக்கத்தில் கிடைக்கிது, நிறைய கிடைக்கிது அப்படின்ற காரணத்தால், காசு இல்லாமல் கிடைக்கிது அப்படின்ற காரணத்தால் எல்லாத்தையுமே நம்ம என்ன அலட்சியப்படுத்துகிறோம். லட்ச லட்சமாக காசு கொடுத்து வாங்கும்போது அந்த பொருளை பாதுகாக்க முற்படுறோம். இந்த மாதிரி பொருட்களை நம்ம வந்து அலட்சியப்படுத்துகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. அதனுடைய மருத்துவத்தன்மையும் அதனுடைய குணத்தையும் அதனுடைய அரிய பண்புகளையும் தெரிஞ்சு நம்ம அதை வந்து என்ன பண்ணணும், பயன்படுத்தி பயனடையணும். அதை விட்டுட்டு வெளிநாட்டுக்காரெல்லாம் இதுக்கு ரைட்ஸ் வாங்கி பவுட்ரு பண்ணி மாத்திரையை நமக்கு திருப்பி நிறைய விலையில கொடுக்குறோம். அதனால நம்முடைய முன்னோர்கள் கூறிய நிறைய மருத்துவ தாவரங்களை நம்ம என்ன பண்ண வாழ்க்கையில் பயன்படுத்தி வெறுமனே கூட சாப்பிடலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு உடம்புக்கு ஏற்படாது. இதை சாப்பிட்றதால நம்மளுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து என்னமோ சொல்கிறாங்களே, இந்த கறியெல்லாம் சாப்பிட்றதால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ், ஐஸ்கிரீம் சாப்பிட்றதால சைடு எஃபெக்ட் வரும். ஆனால் இதெல்லாம் சாப்பிட்றதால நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள் தான் சுத்தமாகவும் வளரும், அதோட உற்பத்தி திறன் கூடும், ஆயுள் கூடும், எல்லாமே நடக்கும். ஒழிஞ்சு அழிவுக்கான எந்த விஷயமும் இதெல்லாம் நடக்காது. ஆகையால் இது ஒரு வகை கீரை தான். நம்ம கடவுள் அடங்க உலகத்தில் படைச்ச எல்லா கீரையுமே மனிதனுக்கானது தான். அந்த ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு வியாதியை தீர்வு பண்ணுது, அவ்வளோதான். அதனால் சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் சாப்பிட்டா எந்த ஒரு விதமான பக்க விளைவும் நமக்கு வரவே வராது. அதனால் இதை சாப்பிட்லாம், எல்லோரும் பயன்படுத்துங்க. மஞ்சக்காமாலை வந்து நிறைய பேருக்கு நிறைய கஷ்டமான சூழ்நிலை உருவாகுது, அது நான் சொல்லக்கூடாது. அதனால் இதை பயன்படுத்தி எல்லோரும் பயன்பெறணுன்றது தான். தெரியலன்னா இந்த தாவரத்தை நல்லா பார்த்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலையோடைய கீழ்ப்பகுதியில் காய் மாதிரி இருக்கும். அதான் வந்து உங்களுக்கு இந்த கீரையோட அடையாளம். இது நீங்கள் இனிமேல் நல்லபடியாக பயன்படுத்துவீங்க நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழாநெல்லி தான் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க.